Praise the Lord. பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இயேசுவின் நாமத்திலே அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நம்ம தியானிக்க போகிற வசனம் சங்கீதம் 91:2. நான் கர்த்தரை நோக்கி, நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பியிருக்கிறவர் என்று சொல்லுவேன். ஹல்லேலூயா. இன்றைக்கு நம்ம கிறிஸ்தவ ஜனங்கள் வீட்டில் ஒரு வியாதி வந்துட்டா, ஒரு பிரச்சனை வந்துட்டா, ஒரு பண நெருக்கடி வந்துட்டா, ஐயோ எனக்கு ஏன் இப்படிப்பட்ட ஒரு சோதனை, எனக்கு ஏன் இப்படிப்பட்ட ஒரு கஷ்டம் அப்படின்னு தானே நம்ம சொல்கிறோம். ஆனால் நாம் அப்படி சொல்லாமல், ஆண்டவர் எனக்கு எல்லாமா இருக்கிறார், ஆண்டவர் எனக்கு அடைக்கலமாக இருக்கிறார், நான் நம்பி இருக்கிற தேவன் என் கூட இருக்கிறார், அவர் என்னை பாதுகாப்பார், இந்த பிரச்சனையிலிருந்து விடுவிப்பார், இந்த வியாதியிலிருந்து எனக்கு விடுதலை கொடுப்பார் என்று சொல்லி நாம் ஆண்டவரை விசுவாசித்து நம்பி வாழ வேண்டும். எல்லா சூழ்நிலையிலும் கர்த்தரே எனக்கு அடைக்கலம், என் கோட்டை, என் தஞ்சம், என் அரண், என் துர்கம், என் கேடகம், நான் நம்பியிருக்கிறவர் என்று சொல்லி நீங்கள் வாழும் பொழுது, உங்கள் நம்பிக்கையை நீங்கள் தேவன் மீது வைத்து வாழும் பொழுது உங்கள் வாழ்க்கை பாதுகாப்பாக இருக்கும். ஆண்டவர் உங்களை எந்த தீங்கும் அணுகாமல் தீங்கு நாளில் கூடார மறைவில் ஒளித்து வைத்து உங்களை பாதுகாப்பார். சத்துருவானவன் உங்களை நெருக்கும் பொழுது, உங்கள் மேல் கை போட வரும் பொழுது, இரவும் பகலும் தூங்காமல் விழித்து இஸ்ரவேலை காக்கிற தேவன் உங்கள் மேல் கண்ணோக்கமாயிருந்து உங்களை எந்த தீங்கும் அணுகாமல், சத்துருவின் கிரியைகளும் சேதப்படுத்தாமல் ஆண்டவர் தம்முடைய செட்டைகளின் நிழலிலே உங்களை மறைத்து உங்களுக்கு எல்லாமுமாயிருந்து உங்களை பாதுகாத்து ஆசீர்வதிப்பார். இப்படிப்பட்ட கர்த்தரை தெய்வமாக கொண்டிருக்கிற ஜன பாக்கியம் உள்ளது. கோழி எப்படி கழுகினுடைய குரலை கேட்ட உடனே தம்முடைய செட்டைகளை விரித்து தன்னுடைய குஞ்சுகளை காக்கிறதோ, அதே போலத்தான் ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு தீங்கு வருகிறது என்று தெரிந்த உடனே அடைக்கலமாக கோட்டையாக இருந்து அவர்களை பாதுகாப்பார். உலகத்தில் உபத்திரவங்கள் உண்டு, பிரச்சனைகள் உண்டு. ஆனாலும் நீங்கள் அந்த பிரச்சனைகளை எளிதில் மேற்கொண்டு ஜெயத்தோடு வாழ ஆண்டவர் உங்களுக்கு துணை நின்று பாதுகாத்து வழி நடத்துவார். எதை குறித்தும் கலங்காதீங்க. ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் எனக்கு அடைக்கலம், எனக்கு கோட்டை, நான் நம்பியிருக்கிற என் தேவன் என்று சொல்லி ஆண்டவரை மகிமைப்படுத்துங்கள். ஆண்டவர் மீது விசுவாசம் வைத்து அவரை நம்பி வாழ பழகுங்கள். நிச்சயம் கர்த்தர் உங்களுக்கு எல்லாமுமாயிருந்து எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிற தேவன் உங்கள் சூழ்நிலைகளை எல்லாம் கர்த்தர் மாற்றி இன்றையிலிருந்து ஒரு பெரிய ஆசீர்வாதத்தையும் விடுதலையும் உங்கள் வாழ்க்கையில் அருளி செய்து ஒவ்வொரு நாளும் அற்புதமான பாதுகாப்பான ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து வழி நடத்துவதை உங்கள் கண்களால் கண்டு களிப்பீர்கள். சபா, இந்த நாளில் என்னென்ன பிரச்சனையோடு, தேவையோடு, பண நெருக்கடியில், கஷ்டத்தில், வியாதியில், பலவீனத்தில் என்னை யார் விடுவிப்பார் என்று கலக்கத்தோடு இருக்கிறார்களோ, ஒவ்வொருத்தருடைய குடும்பத்திலும் நீர் அடைக்கலமாய், கோட்டையாய், துருகமாய் இருந்து அவர்களை காப்பாற்றி விடுவியும். எல்லா நாளும் உம்மையே நம்பி வாழ கிருபை செய்து முடிவு வரை பாதுகாப்பான அற்புதமான வாழ்க்கை வாழ உம்முடைய கிருபையின் கரம் கூடவே இருந்து நடத்துவதாக. ஆமேன். God bless.
தேவன் என் அடைக்கலமே, என் கோட்டையும் அரணும் அவர். அவர் சத்தியம் பரிசையும் கேடகமோ, என் நம்பிக்கையும் அவரே.